ஒரே நிமிடத்தில் எண்பத்தாறு உலக நாடுகளின் கொடிகளை அடையாளம் கண்டு கூறி மலேசிய சாதனை புத்தகம் எம்பிஆரில் இடம் பிடித்துள்ளார் பதிமூன்று வயது இடைநிலைப் பள்ளி மாணவி திவ்யானா பிரசாத். நெகிரி செம்பிலான் நில இம்பியான் இடைநிலைப் பள்ளியில் கொடிகளை அடையாளம் காணும் போட்டியில் இதர மாணவர்களை பின்னுக்கு தள்ளி திவ்யானா இன்று வெள்ளிக்கிழமை இச்சாதனையை புரிந்திருக்கின்றார். தமது பதினொன்றாவது வயதிலிருந்தே யூடியூப் மூலம் உலக நாடுகளின் கொடிகளை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டி வந்திருக்கின்றார் வீட்டின் இரு பிள்ளைகளில் இளையவரான திவ்யானா பிரசாத்.
மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்குறதுக்கு நான் வந்து ரொம்ப யூடியூப்பில் வந்து டபிள்யூ இந்த ஜியோகிராஃபி பற்றி தான் நான் ரொம்ப பார்ப்பேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் தான் பார்ப்பேன். ஆனால் மோஸ்ட் ஓவர் ஜியோகிராஃபி தான் பார்ப்பேன்.
அதோடு யூடியூப்பில் புவியியல் நிகழ்ச்சிகளை பார்ப்பதில் ஆர்வம் கொண்டிருக்கும் அவர் உலக நாடுகளை வலம் வந்து அதன் கூடுதல் தகவல்களை தெரிந்து கொள்ளவும் விரும்புவதாக பிரணாமாவிடம் கூறினார். சமூக ஊடகங்களில் பொது அறிவியல் நிகழ்ச்சிகளை பார்த்து நேரத்தை நல்வழியில் செலவிடும் திவ்யானா எதிர்காலத்தில் ஒரு புவியியலாளராக வேண்டும் என்ற லட்சியத்தோடு உள்ளதாக அவரின் தாயார் எஸ் தினகரி தெரிவித்தார்.
நாங்க கண்டுபிடிக்கிறதோட நாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நாங்க பார்க்க ஆரம்பிச்சோம். அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சி செய்யறாங்க. ஆஹ் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு இந்த நாடுகளை பத்தி ரொம்ப படிப்பாங்க. ஆஹ் அதாவது ரொம்ப பார்ப்பாங்க, ரொம்ப படிப்பாங்க. அதுல அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம்.
இதனிடையே நாற்பது முதல் ஐம்பது கொடிகளை அடையாளம் கண்ட மாணவர்களுடன் ஒப்பிடும்போது திவ்யானா மிக அதிகமான கொடிகளை சரியாக கூறியதால் அவரின் சாதனையை எம்பிஆர் பதிவு செய்திருப்பதாக அதன் மூத்த ஆலோசகர் எட்வின் யோ குறிப்பிட்டார்.